வணக்கம். erode mamarathupalayam சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஆல்ரெடி வந்து sump work, septic tank work இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சாலிட் பிளாக், அதாவது சிக்ஸ் இன்ச்சு சாலிட் பிளாக்கில் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த ஒரு மெத்தடை வந்து என்றைக்குமே வந்து எங்கேயும் சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா சம்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக ஆர்சிசியில் இருந்தால் தான் பெஸ்ட்டு. ஏன்னா தண்ணி வந்து நமக்கு ட்ரை ஆகாது, கிராக் வராது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாலிட் பிளாக்கில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக சைடில் நம்ம ஆர்சி வால் வந்து போடுற மாதிரி பிளான் பண்ணி கீழே பாட்டம் ஸ்லாப் கான்க்ரீட் பண்ணி போட்டாச்சு. சைடில் வால் ராடு நீட்டியிருக்கோம். ஃபர்தராக வந்து சைடு சட்டரிங்லாம் வச்சு இந்த ஆர்சி வால் வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து சாயில் ப்ரெஷர், அப்புறம் வாட்டர் ப்ரெஷர், இந்த காரணத்தால் கிராக் கண்டிப்பாக வரும். நம்ம ஒன்ஸ் வந்து இது மேலே ரூஃப் போட்டு மூடிட்டோம் அப்படின்னா உள்ளே கிராக் வந்தாலும் நமக்கு தெரிய போகிறது கிடையாது. ஸோ தண்ணி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும் இந்த இந்த மாதிரி விஷயத்தில். இதை வந்து நம்ம சரி பண்ணுறோம் இந்த ஸ்டேஜில். இந்த சைட்டை வந்து நம்ம பேஸ்மெண்ட் ஸ்டேஜ்லேருந்து தான் வந்து டேக் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி செப்டி டேங்குமே இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கிராக் விட்டு இருந்துச்சு. ஸோ அதை போய் பார்க்கலாம். ஸோ septic tank பார்த்தீங்கன்னா வாய்மொழியில் வந்துருக்குது. ஸோ இந்த ஏரியா ஸ்டேர் கேஸ் ஏரியா வரும். அதுக்கு கீழே நமக்கு செப்டி டேங்கு ப்ளஸ் வந்து டாய்லெட் வரும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்சி வால் கான்செப்டில் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இது கிராக் விட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த தண்ணி ஓதங்கிறது உங்களுக்கு செவுலெல்லாம் ஏறிக்கும். இதனால் பில்டிங்குள்ளே வருது இல்லையா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணணும். ஸோ இதில் வந்து கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நமக்கு ஃபினிஷிங் பவர் ஐயாயிரம் லிட்டர் கிடைக்கும். சோக் பிட் போட்டு நம்ம வந்து வாட்டர் வெளில வர மாதிரி பிளான் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்தவரையும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் தரோம். அது மட்டும் இல்லாமல் டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லையும் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.